பிஹைண்ட் மீ நேயர்களுக்கு வணக்கம்.
பிஹைண்ட் மீ நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில உங்களுடன் இணைந்து கொள்ளும் நாங்கள் திரு.
டிரு.
ஸோ இன்னைக்கு என்ன விஷயம் பற்றி பார்க்க போறோம்னா, அப்படி கொஞ்ச நாள் வச்சு ஆஹ், நாடு படாத பாடுபடுது. என்ன டிலோ, டிட்வா புயல் வந்தது நான் வந்தது, வெள்ளத்தால நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டாங்க.
ஆமாம்.
அதாவது நிறைய பேர் உயிரிழந்தாங்க. ஆஹ், நாடளாவிய ரீதியில நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில இன்னைக்கு மட்டக்களப்பு சந்திவெளி என்ற ஊர்ல ஸோ எப்படியெல்லாம் எப்படி இந்த தண்ணி காணப்படுது, இதை விட உண்மையா வெள்ளம் இருந்துச்சு, ஸோ அந்த நிலை எப்படி காணப்படுதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நீங்க எல்லாருமே நினைப்பீங்க இதெல்லாம் ஆறு தான், என்ன ஆறு வந்து காட்டுது அப்படின்னு. உண்மையாவே இது ஆறு இல்ல, வயல். உண்மையாவே இது இடப்போக வயல்ன்றதால உண்மையாவே பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். உண்மையா இந்த வயலை நான் விதைச்சிருந்தா என்ன நிலையாக இருக்கும்னு நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த ஆறை கடந்து போனா தான் நிறையவே வயல் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னடிலோ உண்மையாவே அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா இதெல்லாம் அழகா விளைஞ்சு போய் நிக்கிற நிலங்கள்லாம் அப்படி தண்ணியால அடிபட்டு போயிருக்கு. அந்த நாங்க சொன்ன ஒரு தடவை சந்தி வழியில அந்த பாதைன்றது ஆஹ் அங்க இங்கேயும் திரிஞ்சு இது திசை மாறி போச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ இதுதான் இந்த பாதைக்கு போற வழி. ஆஹ் இது உண்மையா அங்க இப்ப பாதை அங்கால பக்கம் இருக்கு. ஒரு நாள் நாங்க அந்த பாதையையும் கொண்டு உங்களுக்கு காட்டுவோம். ஸோ பாதையில பயணம் செஞ்சு காட்டுவோம். ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு வெள்ளம். பாத்தீங்கன்னு சொன்னா அந்த என்னது அந்த அந்த தா இதுல பேர் எனக்கு தெரியல சரியா, அது என்ன சொல்லுவாங்க, இது இந்த இருக்கிறத ஆஹ் குளத்து வாழையெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இதெல்லாம் அங்க எங்க ஆத்தங்கரையில கிடக்குறது வயலுக்கு வந்து கிடக்கு.
எது? குளத்து வாழை.
உண்மையாவே இங்கால எங்கட சந்தி வெளியில ஆஹ் ச- ஆத்தோரத்துல நிறைய மக்கள் வாழ்றாங்க. அவங்க அவ்வளவு பேருமே ஆஹ் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு எங்க போறவங்க அடியிலும் ஸ்கூலுக்கு போறவங்க, அதாவது சந்திவெளி ஸ்கூலுக்கு அவ்வளவு பாதிப்பு.
ஸ்கூலுக்கு.
உங்களை பார்த்தாலே தெரியும் அவ்வளவு வெள்ளம், அவ்வளவு வெள்ளத்தால எங்கட மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஸோ சந்திவெளி, கிரான், மட்ட இந்த சித்தாண்டி எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா பாதிக்கப்படுறது. ஸோ அந்த வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஆட் பண்றோம், நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது அவ்வளவுமே வயல் தானே நடிலோ, இது எல்லாமே வயல்.
ஆமாம்.
அந்த இருக்கு அந்த இருக்கிற அந்த அந்த இருக்கிற அந்த கூ அந்த என்னது வாடின்னு சொல்லுவாங்க, என்ன வாடி பாதை வந்து இருக்கிற ஆட்கள் இருக்கிறதுக்கு அது அந்த கங்கால தான் ஆறு.
அந்த ஓ அந்த வாடி பாதை அந்த ஆட்கள்
இவ்வளவுமே இப்ப தண்ணி தான். இதெல்லாம் இது
இதுக்குள்ள முழங்கால் அளவுக்கு அப்படி அளவு அதுக்கு மேலே இருக்கும் பாரு தண்ணி.
இப்ப ஓ
ம்.
பாருங்க, இதுதான் எங்களுடைய கிராமத்தினுடைய நிலை.
இந்த டிட்வா புயல்ன்றது அப்போ வந்து இப்போ கிட்ட சில மழையெல்லாம் பெஞ்சுது. அப்போ இதாலெல்லாம் போக முடியாது அந்த பாதை. இப்போ அந்த இங்கால இருந்து அங்கால ஒரு அந்த போகிற பாதை.
பாதை மெயின்ல தட்டிச்சு என்னடிலோ
ஆமா, இங்கெல்லாம் அங்க தொங்கலுக்கு இதெல்லாம் ஃபுல்லா தண்ணி.
மெயின்.
இதெல்லாம் ஒரு ஆமா, இதெல்லாம் நான்லாம் நிக்கவே முடியாது அப்படி நிக்கிற மாதிரி.
இதெல்லாம் ஒரு ஆள் தாட்டி விட்டுருமென்னு சொல்லலாம். ஓ இப்ப பாத்தீங்கன்னா நல்ல வெயிலா இருக்கு.
ஆமா,
இப்போ இப்போ சொல்லியிருக்காங்க திரும்ப நடிலோ நாலாம் தேதியில இருந்து.
நாலாம் தேதி நாலாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் திரும்ப மழை, கவனமா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தண்ணி இருக்கு. இந்த இதெல்லாம் வயல். ஆனா இப்போ சரியான தண்ணி. இது இடப்போகம் செய்யற வயல்ன்றதால இப்போ அவ்வளோ பிரச்சனை இல்லை. இப்போ வயல் செய்திருக்க இந்த வயலுக்கு என்ன தெரியல.
ஆனா அங்க அங்க இந்த ஆறு தாண்டி போற இடங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு நடிலோ கூட.
ஆமா, இந்த ஆறுக்கு அங்கால வயல் செய்திருப்பாங்க. ஆனா நாங்க போகல. போனோம்னு சொன்னா இன்னொரு காணில அந்த வீடியோவும் போடுவோம், பார்க்கலாம்.
இப்போ நம்ம இருக்கிறதான் சந்திவெளி கிராமம். இதை தாண்டி இந்த ஆறை தாண்டி போய் சேர்றதுதான் திகிலிவெட்டு. அங்கால நிறைய இடங்கள் இருக்கு. அதாவது நிறைய இடங்கள், அதாவது அங்கதான் நிறைய தொழில்களை மேற்கொள்வாங்க. கால்நடையா இருக்கட்டும், விவசாயமா இருக்கட்டும். விவசாயத்துல பாதிக்கப்பட்டதே நிறைய அங்கால பக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ நான் சொன்னது இந்த மழை வெள்ளம் வந்துச்சு இல்லையா, அந்த டிட்வா புயல் வந்து ஒரு பே பாரிய வெள்ளம் வந்துச்சு இல்லையா. ஸோ அங்க இருந்து அந்த அரிக்கிற இடத்தை தான் இது தட்டினது. அதாவது அங்கால மெயின் என்னடிலோ மெயின்ல தான் தட்டினது பாதை.
ம்
ஸோ அவ்வளோ சிரமத்துக்கு மத்தியில அப்படித்தான் இந்த திசை மாறி போனது கூட. ஸோ அன்னைக்கு அன்னைக்கு ஒரு பெரிய பயிராபத்தப்பட்டிருந்தா எத்தனை உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கும் உண்மையாவே.
ஆமா, நாற்பது பேரோட நடுவுல அந்த
மாட்டினு ஒரு தகவல் வந்து. ஸோ எத்து இப்போ எத்தனை உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கும் சம்டைம் ஏதாச்சும் இடாகுடம் நடந்து.
ம்
ஸோ உண்மையாவே இதுக்கு ஒரு தீர்வா அரசாங்கம் தரணும் இல்லையா டிலோ?
ஆமா,
பாலம் சம்பந்தமா ஏதாச்சும் நிறைய
பாலம் போடுறது நிறைய தடவை வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு இதை தரணும் உண்மையாவே. ஏன்னா மக்கள் அவ்வளவு இதால நிறைய இது சிரமங்களை எதிர்கொள்றாங்க அப்படின்னு சொல்லலாம் என்ன டிலோ?
ம்
ஸோ நீங்களும் இந்த இடத்த கொஞ்சம் பாருங்க, இந்த வெள்ள பாதிக்கப்பட்ட இடத்த. இப்ப பார்த்தோம்னு சொன்னா மட்டக்களப்பு மாவட்டத்திலே பெரும் அதாவது பெரும்பாலாக பாதிக்கப்படுற ஒரு கிராமம் அப்படின்னு பார்த்தா சித்தாண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தாண்டி உண்மையாவே ஃபுல்லா சித்தாண்டி முட்சந்தில இருந்து ஃபுல்லாவே உண்மையாவே எல்லாருமே ஸ்கூல்ல போய் தங்குற நிலைமை தான் எல்லாருக்குமே. எல்லாருக்குமே எல்லாரும் வீட்டையுமே தாட்டணும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நிக்கிறது ஒரு கோவில். இது உண்மையாவே இது ஃபுல்லாவே ஆஹ் அழகா காணப்படும். அதாவது மழை இல்லாம இருக்கிற டைம்ல அந்த கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் இருக்கிறது வயல் தான். ஃபுல்லாவே வயல் மூடப்பட்டுது. அதாவது வெள்ளம் வந்து ஃபுல்லாவே வயல் மூடப்பட்டுட்டு இப்போதான் இந்த சித்தாண்டி கிராமம் ஒரு இயல்பு நிலை வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே பல பகுதிகள்ல இதே மாதிரி, அதாவது பல பகுதிகள் எடுத்துக்கொண்டா இப்படித்தான் வயல்வெளிகள்லாம் வயல் எல்லாமே பாதிக்கப்பட்டு மக்கள் அஹ் நிறையவே இந்த இப்ப வந்த அந்த மழை காரணமாக புயல் காரணமாக பாதிக்கப்பட்டு இயல்பு இயல்பு வாழ்க்கையிலிருந்து உண்மையாவே நிறைய தன்னுடைய அன்- அன்றாட வாழ்க்கையில இருந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய இழப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே பல பகுதிகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாவே தண்ணி, இது ஃபுல்லாவே ஆறு எங்கே இருக்கு, அவ்வளவுக்கு தண்ணி இங்க மட்டும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ வாங்க இன்னும் இன்னும் அஹ் இங்க என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
நம்ம இப்போ இந்த காணொளியில் பார்க்குற எல்லாமே பாதிக்கப்பட்ட வயல்கள். இப்போ வந்த அந்த புயலால், இப்போ வந்த அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வயல் எப்படி காணப்படுதுன்னு பாருங்கள். ஸோ எவ்வளோ அழகாக செழிப்பாக வளர்ந்த அந்த வெள்ளாமையெல்லாம் இப்போ இப்படி காணப்படுது.
ஆமா. அவங்க கஷ்டப்பட்டு அவங்க இப்படி நடக்குமென்னு நினைச்சிருக்கவே மாட்டாங்க. ஒரு ஒரு நல்ல எண்ணத்தோட செய்திருப்பாங்க. ஆனா இப்படி போயிடுச்சு.
ஆமாம், உண்மையாகவே எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளவு தங்களுடைய இந்த காசுகள் எவ்வளோ தங்களுடைய கடன் பட்டு கூட உண்மையாகவே இப்படி வயல் விதைச்சிருப்பாங்க. ஸோ மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் பிரதானமாக செய்கிறது இந்த வயல் என்று சொல்லலாம். உண்மையாகவே ஒவ்வொரு விவசாயிகளும் தங்களுடைய வேர்வையை சிந்தி தங்களுடைய உழைப்பை வச்சு தங்களுடைய முதலீட்டை வச்சு கடன்பட்டு செய்த வயல் இப்படி ஒரு நிலையில் பார்க்கும்போது அவங்களோட மனசு உண்மையாகவே சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை அப்படின்னு சொல்லலாமே நடிலோ.
ம். ஆமா. அவங்க ஆயிரம் எண்ணம் எண்ணி இந்த வேலைய தொடங்கியிருப்பாங்க. எப்படியும் போயிடுச்சு.
ஸோ உண்மையாகவே பிரதானமான தொழிலாக மட்டக்களப்பில் இப்படி வயலை மேற்கொள் வயல் செய்கிறவங்க அந்த விவசாயத்தை செய்யும்போது ஸோ அதில் ஒரு நஷ்டம் ஏற்படும் போது உண்மையாகவே அந்த இடத்துல இருக்கிற அவங்களுக்கு உண்மையாகவே புரியும். ஸோ உங்களுக்கே பா அந்த காணொலியில் பார்த்தா விளங்குது எவ்வளவு க எவ்வளவு அந்த நாசமாக இருக்குது அப்படின்னு.
ஆமா. ஒரு வயலுக்கெண்டு ஏற்பட்டா பரவால்ல. இது எல்லாத்துக்கும் அப்படின்னு சொன்னா எப்படி?
உண்மையாகவே சரியான பாவம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உண்மையாகவே நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ எல்லாத்துக்காகவும் இறந்த உ இறந்தவ இந்த நாட்டில் ஏற்பட்ட அந்த பாதிப்புகளுக்கு உயிரிழந்தவர்களுக்காகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் இப்படி ப இப்படி இந்த பொருளாதார ரீதியாக தங்களுடைய வாழ்வாதார அதாவது வாழ்வாதாரத்துக்கு உதவுகின்ற ஒரு தொழிலால் பாதிக்கப்பட்டவங்களுக்காக நம்ம ஒன்றே ஒன்று பண்ணக்கூடியது கடவுளை
பே பண்ணி தான் முடியும்.
முடியும். ஸோ எல்லாருமே சேஃபாக இருங்கன்னு தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயம் என்னடிலோ.
ஆமா.
சந்திவெளி வீடியோஸ் பார்த்தீங்க, அது மட்டும் இல்லாமல் சித்தாண்டியில் வந்த வெள்ளப்பெருக்கு வீடியோ பார்த்தீங்க, கிரானில் ப பாதிக்கப்பட்ட வயல்களை பார்த்தீங்க. ஸோ அந்த வீடியோ நாங்கள் இப்போ எடுத்து வந்தது சந்தி வழியில். ஸோ மற்ற வீடியோஸ் எல்லாம் நாங்கள் போய் எடுத்த கிளிப்ஸுகள் அதையும் நீங்கள் அட் பண்ணியிருந்தா பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
ஸோ உண்மையாகவே அவ்வளோ பெரிய உண்மையாகவே இதை தவிர உலக அதாவது நாடளாவிய ரீதியில் பெரும்பாலான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. இன்னுமே
மலையக பக்கம் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு.
மலைய பக்கம் கொழும்பு சைடு எல்லாமே உண்மையாக நிறைய பேராபத்துகள் ஏற்பட்டிருக்கு.
வீடுகள்
ஸோ எல்லாருமே சேஃபாக இருக்கிறதான் அவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம ப்ரே பண்ணிக்கொள்கிற திரும்ப திரும்ப நம்ம ப்ரே பண்ணிக்கொள்கிற தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ தொடர்ந்து பிஹைண்ட் மீ சேனலோடு இணைந்திருங்க. நாங்கள் எல்லா தகவல்களையும்
உடனுக்குடனே பகிர்ந்துடுவோம்.
த பயன் தாரத்துக்கு தயாராக இருக்கிறோம், தாந்து கொண்டே இருக்கிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்,
ஆமாம், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மேலே ஷேர் பண்ணி விடுங்க வீடியோவை.
லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி பக்கத்துலேயே பெல் ஐக்கானை ஷேர் பண்ணி விடுங்க. மற்றது பக்கத்துலேயே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணுவீங்க அப்படின்னா நாங்கள் போகிற வீடியோஸ் டக் டக்குன்னு வரும், நீங்களும் பார்த்து உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பேன். உங்களிடம் விடைபெறும் நாங்கள் பெரும்.
டிலு பாய்.